நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரிஸான எம்என் ஸ்டோரியோட அப்கமிங் சீக்வன்ஸ் எப்படி மூவ் ஆகும், லேட்டஸ்ட் எபிசோடு எப்படி மூவ் ஆச்சுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. விஜய் காவேரி இப்போ ஆஃபீஸில் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஒர்க்கர்ஸ் இருந்தால் தான் இன்னும் 6 மாதத்தில் இந்த ப்ராஜெக்டை நல்ல விதமாக முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் காவேரி ரெண்டு பேருமே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சித்தப்பாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இந்த சமயத்தில் நிறைய ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சேலரி கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் கம்பெனிக்கு நிறைய லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சித்தப்பா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் அதை எதையுமே காதில் வாங்குறதா இல்லை. விஜய் மனசுக்கு என்ன படுதோ அதை மட்டும்தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக சித்தப்பா சும்மா இருக்கிறதா இல்லை. ஆஃபீஸ்லேயுமே பல பிரச்சனைகளை விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னும் 6 மாசத்துல இந்த ப்ராஜெக்டை எப்படி முடிக்க போறாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணாவுமே சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ விஜய் முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணாவுமே அவங்களோட சர்டிஃபிகேட்ஸோட ஆஃபீஸுக்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் சித்தப்பா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இவனை வேலைக்கு சேர்க்காத, நிச்சயமாக சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டிலேயே இந்த கிருஷ்ணா பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்கிறான். சொத்துல பங்கு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவன் நாளைக்கு உன்னோட ஆஃபீஸ்லேயும் பங்கு கொடுன்னு சொல்லி வந்து நின்னானா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சித்தப்பா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் அதை எதையுமே கேட்குறதா இல்லை. எனக்கு கிருஷ்ணா நிச்சயமாக நல்ல கேரக்டர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் நம்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இப்போ வேலையுமே கொடுத்துட்றாங்க. ஆனால் சித்தப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாமல் கிருஷ்ணாவை பற்றி தவறாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சரியாக வேலை பார்க்கல, அவங்க செய்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப விஜய் ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க. கிருஷ்ணா நல்ல விதமாக வேலை பார்க்குறாங்க, இந்த ஜல்லி எவ்வளோ வந்திருக்கு, செங்கல் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இப்போ கிருஷ்ணா நல்ல விதமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சித்தப்பா எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங் சீக்வன்ஸ் நிச்சயமாக சூப்பராக இருக்கும். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.